எளிமையான கண் பயிற்சிகள். வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் கண்களுக்கான எளிமையான மற்றும் பயனுள்ள பயிற்சிகளை பற்றி பார்க்கப் போகிறோம். இந்த பயிற்சிகளை வயது வித்தியாசமின்றி யார் வேண்டுமானாலும் செய்யலாம். கண் தசைகளும் உடற்பயிற்சியும். vethathiri maharishi அவர்கள் பல்வேறு யோகாசனங்களை ஆராய்ந்து எளிமையான மற்றும் பயனுள்ள சில கண் பயிற்சிகளை உருவாக்கினார். இவை தினசரி பழக்கத்திற்காக முறைப்படுத்தப்பட்டுள்ளன. நம் தசைகளைப் போலவே கண் தசைகளுக்கும் வேலை தேவை. பயன்படுத்தப்படாத தசைகள் பலவீனமடைந்துவிடும். கண் பயிற்சிகளின் நன்மைகள். இந்த பயிற்சிகளை ஒரு குறிப்பிட்ட முறையில் செய்வதன் மூலம் கண் தசைகள் புத்துணர்ச்சி பெறுவதை உறுதி செய்ய முடியும். மேலும் ஒவ்வொரு கண்ணின் செல்லுக்கும் போதுமான அளவு ஆக்சிஜனேற்றப்பட்ட இரத்தம் கிடைப்பதையும் இது உறுதிப்படுத்தும். இதன் விளைவாக இந்த பயிற்சிகள் கண்களின் செயல்திறனை மேம்படுத்தும். தினசரி இந்த பயிற்சிகளை செய்வது வயது முதிர்வு காரணமாக ஏற்படும் பல கண் பிரச்சனைகளை தடுக்க உதவும். இந்த வீடியோவில் கண் பயிற்சி பற்றிய அறிமுகத்தை பார்த்தோம். அடுத்த வீடியோவில் ஒவ்வொரு கண் பயிற்சியையும் படிப்படியாக கற்றுக்கொள்வோம்.